திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பெரியபுராணத்தின் கதாநாயகன் அவர் தான். அவர் இல்லைன்னா நம்மளுக்கு பெரிய புராணம்ன்ற ஒன்று நம்மளுக்கு கிடை திருத்தொகை பாடி நம்மளுக்கு பெரிய புராணத்தை சேக்கிழ எம்பெருமான் தேடி நம்மளுக்கு சேகரித்து கொடுத்தாரு. இந்த அடியார்களுடைய சிறப்பை பாடணுன்றதுக்காகவே சிவபெருமான் கைலாயத்திலிருந்து அனுப்பி வச்சார். அடியார்கள் நம்மளை இவ்வளோ பெருமைப்படுத்துகிறாங்களே, அடியார்களுக்காக நாம் என்ன செய்கிறோம், நம்ம ஒன்று அவங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கணுமே அப்படின்னு சொல்லி சிவபெருமானே மனம் குளிர்ந்து நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரை கைலாயத்திலிருந்து அனுப்பி அடியார்களுடைய பெருமையெல்லாம் பாடு அப்படின்னு சொல்லி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அடி எடுத்து கொடுத்து பாட வச்சார். அப்படி இவர் சாப் ஒரு மண்டபத்தில் சாப்பிட்டுட்டு அப்படியே கண்ணு உறங்கி மயக்கத்தில் படுத்துக்கிட்டு இருக்கிறார். சிவபெருமான் எடுத்துன்னு வந்து கொடுத்த சாப்பாட்டெல்லாம் படுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்போ அவர் கனவுல வந்து, மழபாடியை மறந்தனையோ, நீ என்னடா அங்கே வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். திடுக்கிட்டு எழுந்தா இங்கே பக்கத்தில் தாங்க மழபாடின்னு ஒரு ஊர் இருக்குது அப்படின்னு, எங்கே இருக்குது அப்படின்னு விசாரித்தா பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஓடி போய் இந்த பாடலை பாடினாராம். திருமழபாடி, பண் - நட்டராகம், அருமையான பாடல். இதையெல்லாம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு யாரும் அடித்து பேசுறதுக்கெல்லாம் இல்லை. இவங்கெல்லாம் வாழ்ந்து இந்த மாதிரியான தேவாரம் திருவாசகத்தெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளோ பொக்கிஷங்கள்லாம் இதில் இருக்குது. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. இந்த பதிவுகள்லாம் போடுறதே என்னை மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணுன்றதுனால தான் இந்த எளிமையான முறையில் இந்த பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கேன். பதிவு போடுறதுன்றது லேஸ் இல்லை. இதை வீடியோ எடுக்கணும், அதுக்கான நேரம் ஒதுக்கணும், நான் இது ஸ்டெயின் பண்ணி பாடணும், ஏதோ ஒன்று அரைக்குறையாவது நான் பாடணும். பாடி இதை நான் உங்களுக்கு கொண்டு வந்து வீடியோவை அப்லோடு பண்ணுறதுக்குள்ளே போரும் பொருணாகும். எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது தெரியுமா? இதில் போடுறவங்களுக்கு தெரியும். இதை ஈஸியாக வந்து குறை சொல்லாதீங்க. தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம் ஏழாம் திருமுறை. பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மழ பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோவணமும் திருநீருமை பூசி உந்தன் தாளே வந்தடைந்தேன் தலைவா என்னை ஏன்று கொள் நீ. வாளார் கன்னி பங்கா மழ பாடியுள் மாணிக்கமே கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்மான் எம்மனையன் தனக்கென் தனை சார்வு ஆகார் இம்மாய பிறவி பிறந்தே இறந்து எய்தொழிந்தேன். மைமாம் பூம்பொழில் சூழ் மழ பாடியுள் மாணிக்கமே அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியேன் அடியார் அடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரிசறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ் மழ பாடியுள் மாணிக்கமே அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
கண்ணாயேழுலகும் கருத்தாய அருத்தமுமாய் பண்ணார் இன்தமிழாய் பரமாய பரஞ்சுடரே மன்னார் பூம்பொழில் சூழ் மழ பாடியுள் மாணிக்கமே அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நாளார் வந்தணுகி நலியா முனம் நிந்தனுக்கே ஆளா வந்தடைந்தேன் அடியேனையும் ஏன்று கொள் நீ மாலா நாளருளும் மழபாடியுள் மாணிக்கமே ஆளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. சந்தாரும் குழையாய் சடைமேல் பிறை தாங்கி நல்ல வெந்தார் வெண்பொடியாய் விடை ஏறிய வித்தகனே மைந்தார் சோலைகள் சூழ் மழ பாடியுள் மாணிக்கமே எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. வெய்ய விரிசுடரோன் மிகு தேவர் கணங்களெல்லாம் செய்ய மலர்கள் இட மிகு செம்மையுள் நின்றவனே மையார் பூம்பொழில் சூழ் மழ பாடியுள் மாணிக்கமே ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நேரியே நின்மலனே நெடுமால் அயன் போற்றி செய்யும் குறியே நீர்மயனே கொடியேர் இடையாள் தலைவா நெறியே நின்மலனே நெடுமால் அயன் போற்றி செய்யும் குறியே நீர்மயனே கொடியேர் இடையாள் தலைவா மரிசேரங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏறார் முப்புறமும் எரிய சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழ பாடியுள் மேயவனை சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்து இருப்பாரே. ஏறார் முப்புறமும் எரிய சிலை தொட்டவனை வாரார் கொங்கை உடன் மழ பாடியுள் மேயவனை சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்து இருப்பாரே, பரலோகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வஜ்ரதம்பநாதர், அம்பாள் அழகம்மை. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக என்னை மறந்துட்டியா என்னை மறந்துட்டியான்னு சிவபெருமான் கேட்ட உடனே எவ்வளோ அருமையான ஒவ்வொரு வார்த்தையும், அண்ணே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே அப்படின்றார். கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, அம்மான் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, ஆளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, ஐயா நின்னையல்லால் யாரை நினைக்கேனே, அறிவே நின்னையல்லால் யாரை நினைக்கேனே. ஏறார் முப்புறம் எரிய சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை சீரார் நாவலர் கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்து இருப்பாரே. அல்ப சுல்பமெல்லாம் கிடையாது. எல்லாரும் இந்த இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறீங்களோ சிவபெருமானுடைய திருவடியை கைலாயம் போகலாம் அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்கார்.
மழபாடி மேயவனை நினைங்க. எல்லாருக்கும் எல்லாம் நன்மையே நடக்கும். அருமையான நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்கள்லாம் பாட பாட நம்மளுடைய இல்லமும் உள்ளமும் செழிக்கும். செல்வ செழிப்பு அருமையாக உண்டாகும். படிப்படியாக பொய்யா இந்த பாடிட்டு போகிறதில்ல. நீங்கள் பாடி பாருங்க, உங்கள் வீட்டில் எப்படி செல்வம் வந்து சேருதுன்னு கொடுக்காதவங்க கூட வந்து இந்தாம்மா நான் கொடுக்க மறந்த பணம் இந்தா அப்படின்னு கொடுத்துட்டு போவாங்க. அந்த பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகணும்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லியிருக்கார். கோயிலுக்கு போனால் சும்மா போகாதீங்க, ஒரு பாடலாவது பாடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இந்த அருமையான பதியங்களை எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, சிவபெருமானுடைய திருவடியை நினைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.